ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை வேளையிலே உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். ஆதியாகமத்தின் புஸ்தகம் பதிமூன்றாம் அதிகாரம் பத்தாவது வசனத்திலே இவ்வாறாக வாசிக்கிறோம். அப்பொழுது லோத்து தன் கண்களை ஏறெடுத்து பார்த்து யோர்தான் நதிக்கு அருகான சமபூமி முழுவதும் நீர்வளம் பொருந்தினதாயிருக்க கண்டான். கர்த்தர் சோதோமையும் கொமோராவையும் அழிக்கும் முன்னே சோவாருக்கு போகும் வழி மட்டும் அது கர்த்தருடைய தோட்டத்தைப் போலவும் எகிப்து தேசத்தைப் போலவும் இருந்தது என்று சொல்லி பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆதியிலிருந்தே கர்த்தர் மனிதர்களுக்கு முன்பாக இரண்டு வழிகளை வைத்திருந்தார். நாம் எதை தேர்வு செய்கிறோம் என்பதிலிருந்துதான் நம்முடைய வாழ்க்கையினுடைய அந்த நித்தியமானது காணப்படுகிறது. கர்த்தர் ஏதேனிலே ஜீவ விருட்சத்தையும் நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தையும் வைத்து ஆதி பெற்றோராகிய ஆதாமும் ஏவாளும் நல்ல விருட்சத்தின் கனிகளை புசிக்கலாம் என்றும், ஆனால் நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தின் கனியை புசிக்கலாகாது என்றும் கர்த்தர் கட்டளையிட்டிருந்தார். அவர்கள் ஜீவ விருட்சத்தினுடைய அந்த கனியை புசித்து நீடித்த நாட்களாக ஜீவிப்பதை தெரிந்து கொள்வதற்கு பதிலாக தங்களுடைய கீழ்ப்படியாமையினால் நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தின் கனியை புசித்து தங்களுடைய சுய விருப்பத்தின்படி ஜீவ ஜீவிப்பதை தெரிந்து கொண்டார்கள். அவர்கள் தேவனுடைய சமூகத்திலிருந்து ஏதேனிலிருந்து அவர்கள் தள்ளப்பட்டார்கள். யூதாவின் ஜனங்களுக்கு முன்பாக ஜீவ வழியையும் மரண வழியையும் கர்த்தர் வைத்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். அவர்கள் ஜீவ வழியாகிய ஆண்டவரை தள்ளினவர்களாக மரண வழியை தேர்ந்தெடுத்தார்கள். ஆகையால் கர்த்தர் அவர்களை நேபுகாத்நேச்சாரிடம் விற்று போட்டார். ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவும் கூட ஜீவனுக்கு போகிற வழியையும் வாசலையும் நமக்கு முன்பாக வைத்திருந்தார். அதோடு கேட்டுக்கு போகிற வழியையும் வாசலையும் வைத்தார். நாம் எதை தேர்வு செய்கிறோம் என்பதிலிருந்துதான் நித்திய ஜீவனுக்குள்ளாகவும் நித்திய அக்கினிக்குள்ளாகவும் போவது நிர்ணயம் பண்ணப்படுகிறது.
இங்கே லோத்து ஆபிரகாமுடைய சகோதரனுடைய மகன். ஒரு நாள் கர்த்தர் ஆபிரகாமை பார்த்து, நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்துக்கு போ என்றார். ஆபிரகாம் கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தவராக தன் மனைவியாகிய சாராலோ சாராளோடு கூட அவர் புறப்படுகிறார். அவர்களோடு கூட லோத்துவும் புறப்பட்டு கடந்து செல்கிறார். கர்த்தர் ஆபிரகாமை ஆசீர்வதித்து மிருக ஜீவன்களும் வெள்ளியும் பொன்னுமான ஆஸ்திகளை உடைய சீமானாக மாற்றினார். லோத்தும் ஆபிரகாமோடு கூட காணப்பட்டபடியினால் ஆபிரகாமின் நிமித்தம் கர்த்தர் லோத்தையும் ஆசீர்வதித்தார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் கர்த்தருக்கு பயந்தவர்களோடு கூட ஐக்கியமாக காணப்படுகிறதான பொழுது அவர்கள் நிமித்தமாக கர்த்தர் உங்களையும் அவர் ஆசீர்வதிக்கிற தேவனாய் காணப்படுகிறார். லோத்து ஆபிரகாமோடு கூட காணப்படுகிற அந்த ஐக்கியத்தின் மேன்மையை உணராதவராக, தெய்வ சித்தத்தை அறியாதவராக தன் கண்கள் இச்சித்த சோதோமை தேர்ந்தெடுத்தார். சோதோம் அக்கினிக்கு நேராக வைக்கப்பட்டிருக்கிறது என்பதை அறியாதவராய் காணப்பட்டார். அவருடைய பிள்ளைகள் கூட பின்னாட்களை சோதோமின் கலாச்சாரத்தை கண்டு கொண்டு அதை கற்றுக்கொண்டு மோவாப் அம்மோன் என்கிற துன்மார்க்க சந்ததியை பெற்றெடுப்பதற்கு அவர்கள் காரணமாக காணப்பட்டார்கள். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, நீங்கள் எதை தெரிந்தெடுக்கிறீர்கள் என்பது மிகவும் முக்கியமானதாய் காணப்படுகிறது. ஆண்டவருடைய சத்தத்தையும் சித்தத்தையும் தெளிவாய் அறியாதபடிக்கு உங்களுடைய மாம்சத்தில் நீங்கள் எடுக்கிற தீர்மானங்கள் உங்களுக்கும் உங்கள் பிள்ளைகளுக்கும் நிச்சயம் கேடுதான் கொண்டு வந்து சேர்க்கும். அநேக நேரங்களிலே ஆண்டவர் பேசினார் என்று கூறிக்கொண்டு தவறான முடிவுகளை எடுக்கிற கர்த்தருடைய பிள்ளைகளும் இந்த பூமியிலே வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். ஆகையால் லோத்துவை போல ஒருபோதும் தவறான தீர்மானங்கள் எடுக்காமல் எல்லாவற்றையும் ஆவியானவருடைய அந்த தெளிவான நடத்துதலின் பேரில் தேர்வு செய்யும்படியாக தெய்வ சமூகத்திலே உங்களை அர்ப்பணிங்கள். நமக்கு ஆலோசனை கர்த்தராக பரிசுத்த ஆவியானவர் நம்மோடு கூட இருக்கிறார். அவருடைய வார்த்தையின் மூலமா நம்மோடு கூட பேசுவார். தேவனுடைய தாசர்கள் மூலமாக பேசுவார். ஆகையினாலே சகல விதமான எந்த காரியமானாலும் சரி, சிறிதோ பெரிதோ எந்த காரியமானாலும் சரி, பரிசுத்த ஆவியானவரிடத்திலிருந்து அந்த ஆலோசனையை கேட்டு செய்கிறதான பொழுது கர்த்தர் நிச்சயமாய் சகலவற்றையும் உங்கள் வாழ்க்கையில வாய்க்க பண்ணுவார். நன்மையாய் முடிய பண்ணுகிற தேவனாய் காணப்படுகிறார். ஆபிரகாம் ஆசீர்வதிக்கப்பட்டார் என்றால் கர்த்தரோடு கொண்ட கர்த்தர் சொல்லுகிற வார்த்தைக்கு கீழ்ப்பணிந்து இப்படியே செய்கிறவராய் காணப்பட்டார். தங்களோட தன்னுடைய சுய அந்த இச்சையின்படி தீர்மானம் எடுத்ததான லோத்து சாபத்தை தான் தன் வாழ்க்கையில சம்பாதித்துக் கொண்டார். நாம் எடுக்கிற தீர்மானம் எப்படிப்பட்டதா இருக்கிறது? நீங்கள் எடுக்கிறதான அந்த அந்த தெரிந்தெடுக்கிறதான காரியங்கள் எப்படிப்பட்டதாக காணப்படுகிறது? நீங்கள் மாம்சீகத்திலே தெரிந்தெடுக்கிறீர்களா அல்லது பரிசுத்த ஆவியானவருடைய அந்த ஆலோசனையின் பேரிலே, வசனம் சொல்லுகிற ஆலோசனையின் பேரிலே தேவனுடைய தாசர்கள் சொல்லுகிற ஆலோசனை பேரிலே நீங்கள் தெரிவு செய்கிற ஒவ்வொரு காரியத்தையும் கர்த்தர் வாய்க்க பண்ணுகிற தேவனாய் காணப்படுகிறார். அவருடைய ஆளுகைக்குள்ளாக உங்களை ஒப்பு கொடுங்கள். தெய்வ கிருபையும் சமாதானமும் உங்களை முற்றிலுமாக ஆட்கொள்ளட்டும். செபிக்கலாமா? உங்களை நேசிக்கிறதான அன்பின் நல்ல தகப்பனே, அப்ப ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த காலை வேளைக்காக உம்மை நன்றியோடு துதிக்கிற ராஜா, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம்ப்பா. நாங்கள் எடுக்கிற ஒவ்வொரு தீர்மானங்களும் தகப்பனே உம்முடைய சமூகத்துல உம்முடைய ஆலோசனையின் பேரிலே நாங்கள் சகலவற்றையும் நாங்கள் தேர்ந்தெடுப்பதற்கேற்ற ஞானத்தையும் புத்தியும் கிருபைகளையும் பரிசுத்த ஆவியானவர் நீர் எங்களுக்கு தந்து வழி நடத்துவீராக. அப்பா, ஒவ்வொரு நாட்களும் நீர் எங்களை காண்கிறவராக, எங்களுடைய சகல விதமான உள்ளிந்திரியங்களையும் ஆராய்ந்து அறிகிற தேவனாய் இருக்கிறபடினாலே உம்முடைய கரங்களிலே எங்களை அர்ப்பணிக்கிறோம். நாங்கள் என்ன காரியமானாலும் பரிசுத்த ஆவியானவருடைய அந்த ஆலோசனையின்படி தேவனை சகலவற்றையும் நாங்கள் எடுப்பதற்கு தீர்மானம் எடுக்க கர்த்தர் கிருபை செய்யும்படியா நாங்கள் செபிக்கிறப்பா. நீரே வழியாய் சத்தியமாய் ஜீவனாயிருந்து ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் கூடவே இருந்து நன்மையான காரியங்களை ஆசீர்வாதமாய் தேவன் முடிய பண்ண போகிற மேலான கிருபைகளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆசீர்வதிப்பீராக. இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.